சாமி வாய் திறந்து சாப்பிட கேட்குமா? எனக்கு வேணும், எனக்கு இந்த பல்லைய வேணும், எனக்கு இந்த படையல் வேணும், எனக்கு இந்த சைவ வேணும், எனக்கு இந்த அசைவ காவு வேணும் அப்படின்னு சாமி வாய் திறந்து கேட்குமாங்க? கேட்காது, கேட்காது. ஏன் கேட்காது அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில சாமியாடிகள்லாம் இருப்பாங்க. அந்த சாமியாடிகள் வந்து படாத பாடு வேதனையாக ரொம்ப அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க. காரணம் அவங்களுக்காக இல்லை, அவங்க மேலே வர்ற சாமிக்காக. நாம் நல்லா இருக்கோம், ஆனால் நம்ம சாமி இதுக்கு தேவையானது கிடைக்கலையே அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. அதுக்கு என்ன காரணம்? யாருக்கிட்ட அந்த வலியை கூட அந்த வேதனையை கூட அந்த தெய்வம் வெளிப்படுத்தும் தெரியுமா? அந்த சாமி யார் மேலே வருதோ அவங்கக்கிட்ட தான் அந்த தெய்வத்தை பற்றின ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை வெளிப்படுத்தும். மற்ற யார்கிட்டையும் வெளிப்படுத்தாது. இப்போ என் மேலே ஒரு சாமி இருக்குது அப்படின்னா, என் மேலே அந்த சாமி வருது அப்படின்னா, என் தெய்வத்துக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து சிந்தனையை எனக்கு கொடுக்கும், அந்த மனக்கவலையை எனக்கு கொடுக்கும், அந்த மன கஷ்டத்தை எனக்கு கொடுக்கும். அப்போ நான் வந்து அதை நான் முயற்சி பண்ணுவேன். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தெய்வத்தை பற்றி புரியாதவங்க, அந்த தெய்வத்தை பற்றி தெரியாதவங்க, இதுக்கு குறுக்க நிற்கிறவங்க, அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் கொடுக்க முடியாதுன்னு அந்த தெய்வத்துக்கு தேவையானதை கொடுக்காம மறுக்கிறாங்கல்ல, அவங்க ஒரு நாள் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும். சரிங்க, தலைப்புக்கு வருவோம். சாமி வாய் திறந்து சாப்பிட கேட்குமா அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான். குலதெய்வத்தை பொறுத்தளவு அந்த குலதெய்வத்துக்கு எல்லாமுமா இருக்கிறது அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட குலமக்கள் தான். அந்த வாய் திறந்த கேட்கவே விடக்கூடாது, வாய் திறந்த அந்த தெய்வத்துக்கு பசிக்கவே விடக்கூடாது. அந்த தெய்வம் இதது வேணும்னு நிலையறிஞ்சு தன்மையறிஞ்சு நாம் குலமக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது ஆயுதமாகவும் இருக்கலாம், ஆபரணமாகவும் இருக்கலாம், படையலாகவும் இருக்கலாம், பூஜை புனஸ்காரமும் இருக்கலாம். அதுதான் குலமக்க நாளும் தன்னை காத்து நிற்கிற குலசாமிக்கு செய்கிறது. ஆனால் இங்கே என்ன நடக்குது தெரியுமா? யதார்த்தம் எல்லா இடங்கள்லையும் இல்லை. எல்லா இடங்களில் ரொம்ப அழகா ஊரே நாடே மிக்கிற மாதிரி சாமிக்கு தேவையானதை கொடுத்து ஊரடக்க கொடுத்து சாமியை பசியாறும்போது ஊரே பசியாறி அன்னதானங்களும் ரொம்ப ஒரு பெரும் திருவிழாவாக நடத்துகிற எண்ணற்ற குலதெய்வ பெருமக்கள்லாம் போற்றப்படுறவங்க அவங்கெல்லாம் எக்கச்சக்கமாக லட்சக்கணக்கில் இருக்காங்க. ஆனால் ஒரு சில எல்லைகளில் அதிகாரத்தையும் அகங்காரத்தையும் அகம்பாவத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு சாமி இவங்க இவங்க தான் ஆடணும், என்னமோ இவங்க தான் வந்து சாமி வந்து இவங்க தான் ஆடணும், இவங்களுக்கு தான் பல்லையம் கொடுக்கணும், இந்த சாமிக்கு தான் பல்லையம், இந்த சாமிக்கு பல்லையம் இல்லை, இவங்களெல்லாம் இவங்க தான் கோவிலுக்கு வரணும், இவங்கெல்லாம் கோவிலுக்கு வரக்கூடாது, இவங்கெல்லாம் வந்து இது மாதிரி பணம் கொடுக்கல, இவங்கெல்லாம் கோவிலுக்கு செய்யலை, இவங்கெல்லாம் வந்து ஒதுக்குற அந்த ஒரு செயல், அந்த செய்கிற எல்லாருக்கும் சொல்கிறேன் இந்த பதிவை, அது போன்ற செயலில் தயவு செய்து யாருமே ஈடுபடாதீங்க. தெய்வம் பார்த்துக்கிறோங்க, குலதெய்வம் பார்த்துக்கிறோம். குலதெய்வ எல்லையில் மட்டும் குலசாமி வர்ற சாமியாடிகளை மதிக்கணுங்க. ஏன்னா அவங்ககிட்ட தாங்க சாமி பேசும். நீங்கள் இவங்க மேலே சாமி பொய்யா வருதுன்னு நீங்கள் சொல்லிட்டு போயிடலாம், உண்மையாக வந்து என்ன பண்ணுவீங்க? அவங்க மேலே சாமி வருது நீங்கள் ஏற்றுக்கல, சரி பொய்யா வருது இவங்கப்பா சாமி பொய்யா ஆடுறாங்கப்பான்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. ஒருவேளை அவங்க மேலே சாமி உண்மையாக வந்துச்சுன்னா அப்போ அந்த சாமியை நீங்கள் உதாசீனப்படுத்தின மாதிரி ஆயிராதா? அப்போ நீங்கள் என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு தெரியுமா அவங்க மேலே சாமி பொய்யா வருதுன்னு, உண்மையாக வரலன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்போ ஏன் நீங்கள் எப்படி அந்த முடிவை நீங்கள் எடுக்க முடியும்? குலதெய்வ கோவிலில் சாமி ஆடி குலதெய்வம் யார் மேலே வருதோ, அவங்க உண்மையாக ஆடுறாங்களோ பொய்யா ஆடுறாங்களோ, அந்த சாமியாடிகள் சொல்கிற கருத்தை பரிசீலிக்கணும். அந்த கருத்தை எடுத்து நல்லதாக இருந்தால் அதை செயல்படுத்த முற்படுத்தணும். ஏன்? குலதெய்வம் நம்ம குலதெய்வம் இந்த கும்பவே காட்டி காக்கிற குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடி அவங்க தான். அவங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தான் எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுக்கும், நல்லதையும் சொல்லி கொடுக்கும். இது இது நடக்குது, இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் அந்த சாமியாடிகளுக்கு தான் சொல்லி கொடுக்கும். அப்போ அந்த சாமியாடிகள் சொல்கிறத நாம் கேட்கல அப்படின்னா என்ன, எப்படி அந்த அந்த எல்லையை சரியாக நம்ம வழி அணைச்சு கொண்டு அணைச்சு போக முடியும்? இன்றைக்கி ஒரு உண்மை நிகழ்வுங்க, அதனால தான் இன்றைக்கி இந்த பதிவே. ஒரு அம்மா பேசுகிறதோட அவங்க கண்ணீரில் துடிக்கிறாங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை பேசினா அவங்க ஒரு நிமிஷம் அழுகுறாங்க. ஏன்? அவங்க மேலே வந்த தெய்வத்தை அந்தளவு உதாசீனப்படுத்துகிறாங்க. உன் மேலே சாமி வரலை, அந்த சாமிக்கு நான் கொடுக்க முடியாது. அந்த அம்மா மேலே சாமி வரலன்னு சொன்னது கூட பிரச்சனை இல்லைங்க. அந்த அம்மாவுக்கு வலி கொடுக்கல, வேதனை கொடுக்கல, கண்ணீர் வர வைக்கல. அந்த அம்மாவுக்கெல்லாம் பல்லையம் போட முடியாது. எப்படி அந்த அம்மாவுக்கு தேவையான பல்லையம் போட முடியாதுன்னு சொன்னதுனால தான் அந்த அம்மா துடியா துடிக்குது. எப்படின்னா, என் சாமிக்கு இந்த வட்டம் என்ன நடக்கும்னே தெரியல, என் தெய்வத்துக்கு இது கொடுப்பாங்களா, இந்த வட்டம் மாசி சிவராத்திரியில் அந்த தெய்வத்துக்கு தேவையானதை கொடுப்பாங்களான்னு என் மனசு அப்படியே வந்து இந்த ஈரக்குலையே பதறுதும்பாங்களா, அது மாதிரி அந்த பெண்மணிக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் நான் சொன்னேன். அம்மா, நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்குங்க. இந்த வட்டம் நீங்கள் மகா சிவராத்திரிக்கு உங்கள் குலசாமி எல்லைக்கு நீங்கள் போகும்போது உங்கள் தெய்வத்தை நீங்கள் உங்கள் மேலே வந்தாலும் நீங்கள் ஆடாதீங்க, ஆடாதீங்க. ஒரு கோட்டை போடுங்க, உங்கள் சாமிகிட்ட பேசுங்க. நீ இப்போ என் மேலே வந்தேன்னா இந்த எல்லையில் நீ உதாசீனப்படுவ. ஏன்னா என் மேலே வந்த சாமி எங்கள் யாரும் மதிக்கலை, நான் இப்போ ஆடுறது பொய்யே அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் நீ என் மேலே வந்து நீ ஆடி, நீ மறுபடியும் உனக்கு அந்த உதாசீனத்தை நீ நான் வாங்கினாலும் பரவாயில்ல, என் மேலே வர்ற நீ உனக்கு நான் அதை வாங்கித்தர நான் விரும்பலை. இந்த கோரிக்கையை அந்த சாமி மேலே வைங்க. சாமி வந்தாலும் நீங்கள் ஆடாதீங்க. தெய்வத்துக்கு அவங்க என்ன செஞ்சாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. பல்லையம் போடுறாங்க போடலை, அந்த தெய்வத்துக்கு தேவையானதை கொடுக்குறாங்க கொடுக்கல, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு போங்க. சாமியை வச்சு நல்லா கண்ணறக்க சாமியை பாருங்க. மறுபடியும் சொல்கிறேன், சாமியை ஆடாதீங்க, கண்ணீர் விடாதீங்க, கவலைப்படாதீங்க. யாருக்கிட்டையும் போய் நீங்கள் உங்களுடைய நிலைமையை சொல்லி நீங்கள் வருத்தப்படாதீங்க. நீங்கள் பலவீனமானால் உங்கள் மேலே இருக்கிற சாமியும் பலவீனமாகும். உங்களை வச்சு உங்கள் சாமியை கணிப்பாங்க. இந்த அம்மா என்னப்பா இப்படி இருக்கு, இந்த அம்மா என்னப்பா அவ்வளோ கண்ணீர் விடுது, இந்த அம்மா இந்த மேலே வர்ற சாமி மேலே உங்கள் மேலே வர்ற சாமிக்கு ஒரு பயம் இல்லாமல் அச்சம் இல்லாமல் ஆயிரும். ஏன் அப்படின்னா சாமியாடிகள்ங்கிறது அந்த சாமியோட முகம், சாமியாடிகளோட சிந்தனை செயல்பாடு எல்லாமே வந்து அந்த தெய்வத்தை காட்டுற முகம். நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்கன்னா உங்கள் மேலே வர்ற சாமி, அந்த சாமிக்கு இப்படி தான் போல அப்படிங்கிற அந்த சாமி மேலே ஒரு அச்சம் எனக்கு வராது. நான் நல்லா இருந்தால் தான் என் மேலே இருக்க சாமி, மலவோல இருக்கிற சாமிக்கு கூட நல்ல எண்ணங்கள் வரும். அதனால் சொல்கிறேன், சாமியாடிகள் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், இந்த பெண்மணிக்கு அவங்களுக்கும் சொல்கிறேன், இது போன்று சாமி தேவைப்படுற அந்த உணவுகளை, படையல்களை, தழுகைகளை, பல்லையங்களை கேட்குமானா வாய் திறந்து கேட்காது. அந்த அம்மாட்ட இன்னொன்று சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் இது மாதிரி நீங்கள் நடந்துக்கங்கம்மா, சாமியை நீங்கள் ஆடாமல் நல்லா இருங்க, நீங்கள் இந்த கணக்கு போடுங்க, உங்கள் சாமி ஒரு கணக்கு போடும். உண்மையான தெய்வம் உங்கள் மேலே வந்தது, அந்த எல்லையில் வந்தது உண்மையாக இருந்தால், யாரெல்லாம் நீதியின் பக்கம் இல்லாமல் நிற்காம அநீதியின் பக்கம் இருப்பாங்களோ, யாரெல்லாம் தவறு செஞ்சாங்களோ அவங்க எல்லாத்தையும் சுண்டை பிடிச்சி அந்த சாமியோட காலில் விழுக வைக்குமா அந்த சாமி, அதுவும் நடக்கும். அதனால் தெய்வத்தை ஊக்கமாக ஓங்கி நினைங்க. யார் கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செஞ்சு நீங்கள் தாயை நீங்கள் வணங்கி வாங்க. அங்கே இருக்கிற ஆண் தெய்வமும் சத்தியத்துக்கு நிற்கிற ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் எல்லா தெய்வங்களும் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, இது போன்று கவலைப்படும் எல்லா சாமியாடிகளுக்கும் இந்த பதிவு ஒரு சமர்ப்பணம்.
அதாவது உங்கள் சாமி உங்கள் மேலே வருது, அந்த தேவையை சொல்லுது அப்படின்னா உங்கள் மனம் பதறும். நீங்கள் எடுக்கிற முயற்சி அந்த இடத்துல வீணடிக்கப்படும். யாரும் அந்த முயற்சிக்கு கூட நிற்க மாட்டாங்க. அதை யாரும் செய்யலைன்னா கவலைப்படாதீங்க. நாம் வந்து மனுஷன்தான், இந்த உடம்பு வந்து வாகனம் தான், உங்கள் உடம்பு வந்து ஒரு வாகனம் தான். ஆனால் அந்த தெய்வம் சாமி என்ன பண்ணும், ஒன்று சரி பண்ண முயற்சி பண்ணும், இல்லை அப்படின்னா துண்டை தூக்கி தூர வச்சு விட்டுரும். தூர வச்சு விட்டுச்சுன்னா அவங்க திரும்பி வரவே முடியாது, நெருங்க முடியாது. குலதெய்வத்தை அந்த தெய்வத்தோட பார்வையை அவங்களுக்கு கிடைக்காம பண்ணி விட்டுரும். அவங்க செய்கிற அந்தந்த பாவச் செயலுக்கு பொறுத்தால் போல் அவங்களுக்கு அந்தந்த மடியில் அவங்களுக்கு அவங்க அந்த காணிக்கை அந்த தட்சணை அவங்களுக்கு கிடைக்கும். அதனால இது போன்ற சாமியாடிகள் நீங்கள் எவ்வளவோ கனவுகளில் உங்கள் சாமி உங்கள்கிட்ட பேசுது அப்படிங்கிற ஒரு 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 உங்களுக்குள்ள ஒரு கோட்டை கட்டி வச்சுருப்பீங்க. அது நடக்கலை அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்களால் முடிஞ்ச என்ன செய்ய முடியுமோ அந்த சாமிக்கு செய்யுங்க. எதையுமே எதிர்பார்க்காதீங்க. சாமியே வந்தாலும் அந்த எல்லையில் எல்லா மக்களும் வரணும்னு ஆசைப்பட்டால் மட்டும் நீங்கள் சாமியை உங்கள் மேலே ஊக்கமாக நிறுத்துங்க, ஆடுங்க. இல்லைன்னா அது வரைக்கும் ஒரு எலுமிச்சங்கனியை கையில் வச்சு இருக்க பிடிச்சிக்கோங்க. சாமி என் மேலே வராதான்னு சொல்லுங்க. ஓய், நீ இப்போ இந்த எல்லையில் வந்தேன்னா நீ எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வா, இல்லைன்னா என் மேலே வராது, நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, என் மேலே வர்ற சாமி உன்னைய நான் அசிங்கப்படுத்த விரும்பலை அப்படின்னு தெய்வத்திட்ட தாராளமாக பேசுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா நீங்கள் பேசுறது அந்த தெய்வத்துக்காகத்தான். அதனால அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக சாமியாடிகள் யாரும் பலவீனப்படக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது, கவலைப்படக்கூடாது. முயற்சி, நீங்கள் எடுத்த முயற்சி இப்போ இல்லாட்டாலும் நாளைக்கு அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுங்கிற மாதிரி நீங்கள் போட்ட விதை அடுத்த வருடம் கூட முளைக்கும். அப்ப எல்லாரும் தேடி தேடி ஓடி ஓடி கொண்டு வந்து அந்த தாயோட அந்த உங்க சாமியோட காலடியில் கொட்டுவாங்க. அதனால பொறுமையா இருந்து பலவீனமாகாம பலத்தோட பொறுமையா உங்க தெய்வத்தை நீங்க வணங்கி வாங்க. எல்லையில உங்களை மீறி சாமி ஊக்கமா நிக்கணும். அப்பத்தான் உங்களுக்கு மரியாதை, உங்க மேல வர்ற சாமிக்கு மரியாதை. விரதம், கடுமையான விரதத்தை பிடிங்க. எதையுமே எதிர்பார்க்காதீங்க. சாமி வரணும், நம்ம ஆடணும், நமக்கு இது வேணும் அது வேணுங்கிற எந்த ஒரு எதிர்பார்ப்பும், அகம்பாவம் இருக்கணும், அதிகாரம் இருக்கணும், அகங்காரம் இருக்கணும்னு எதையுமே எதிர்பார்க்காம இயல்பா தெய்வத்தை மட்டுமே உள்ளத்திலையும் உடல்லையும் வச்சு போய் நீங்க வணங்கி வாங்க. தெய்வம் துடிகொண்டு குடிகொண்டு பேசும். இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணி உங்களை காக்குங்கிறது சத்தியமான உண்மை அப்படி என்று சொல்லி இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.